ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். என் அன்பு குழந்தையே, அம்மாவின் வாக்கினை நீ சாதாரணமாகவெல்லாம் நினைத்து கடந்து விடாதே. என் குழந்தையே, இன்று நீ என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி வருகின்ற ஆபத்துகள் எங்கிருந்தெல்லாமோ யாரால் எல்லாமோ வந்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய புகைப்படம் ஒருவரின் கையில் இருக்கின்றது. அவரால் தான் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். இது என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடக்கின்றது. அந்த விஷயத்தினால் உனக்கு பிரச்சனை வரப்போகின்றது. உன்னிடத்தில் நான் இதனை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய புகைப்படம் எப்படி வெளியில் சென்றது, யார் எடுத்து சென்றார்கள், யாரின் கைகளில் கொடுத்தார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதனால் உனக்கு மரணத்தை கொடுக்க வேண்டும் என்பது திட்டமாக இருக்கின்றது. அப்படியானால் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ இன்றே புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல ஏதோ சொல்லிவிட்டு போகட்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயா? அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அதில் உன் வெற்றியைத்தானே நீ உறுதி செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயமும் உனக்கு பாதிப்பை கொடுக்கும் என்று நீ நினைக்கலாமா? இந்த வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை எல்லாம் நீ மறந்து விட்டாய். இப்பொழுது உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் மட்டும்தான் உனக்கு நினைவில் இருக்கிறது. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் செய்வினையின் காரணமாக உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். என் பிள்ளையே, முன்பு போலவெல்லாம் இப்பொழுது மனிதர்கள் இல்லை. எல்லோருமே வாழ வேண்டும் என்று நினைத்தது ஒரு காலம். தான் வாழ்ந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று நம்மால் முடிந்ததை மற்றவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணியது ஒரு காலம். ஆனால் இப்பொழுதுள்ள சூழ்நிலை என்ன தெரியுமா? தான் நன்றாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் தன்னை போல யாரும் இருந்துவிடக் கூடாது, அதே நேரத்தில் தான் வாழ்ந்தாலும் சரி வாழவில்லை என்றாலும் சரி வேறு யாரும் முன்னால் வந்து விடக்கூடாது. இது போன்ற எண்ணங்களும் சட்டங்களும் தான் இங்கே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இது போன்ற மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். அவர்களிடத்திலிருந்து நீ என்னை எப்படி உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று உனக்கு தெரியுமா? மனதில் நிறைய இருக்கின்றது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாவற்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எதுவரையிலும் உனக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வந்து கொண்டிருந்ததோ, எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்ததோ, அதிலிருந்து இனி நீ என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் பெற வேண்டும் என்பதனை சற்று நீ முடிவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன் தாயானவள் காரணமில்லாமல் எதையுமே உனக்கு சொல்ல மாட்டேன். உன் அம்மா நான் எந்த ஒரு விஷயத்தையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் எடுத்து கொண்டு வர மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே கடந்து இந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஆபத்துகளும் உன்னை எதுவும் செய்துவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையுமே நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் உன்னை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை இன்னமும் அதாள பாதாளத்தில் தள்ளிவிட்டு பல சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிவிடாமல் இந்த வாழ்க்கை என் பிள்ளையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்றேன். இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒரு செய்தியை கொண்டு வருவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்திருப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நான் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த செய்தியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ உறுதியாக பெற்றுவிட வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எந்த ஒரு நேரத்திலுமே என் குழந்தை நீ மறுக்க முடியாது. அம்மா நமக்கு நல்லதை தான் கொடுப்பாள், தீய விஷயங்களிலிருந்து நம்மை மீட்டெடுப்பாள் என்பதனை ஒருபொழுதும் இல்லை என்று உன்னால் மறுத்துவிட முடியாது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக திரும்ப வேண்டும் என்று இதையெல்லாம் தாண்டி உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதனை ஒவ்வொன்றாக நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன்.
என்பதனை மறந்து விடாதே. எதையும் கடந்து நீ வாழ நினைத்தால் மட்டும் போதுமா? அத்தனை விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இருந்து நடத்துவதை நீ புரிந்து கொண்டால், நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால், நிச்சயமாக இதை எல்லாவற்றையும் நீ தெளிவடைந்து உனக்கான உறுதியான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. யாருமே இங்கே யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க நினைப்பதில்லை. ஆனால் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்றால் எதையுமே செய்ய இவர்கள் துணிந்தவர்களாக மாறிவிடுகின்றார்கள் அல்லவா? இதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகிவிட்டது. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இனி உனக்கென நான் என்ன கொடுத்திட்டாலும் அதிலிருந்து எப்பொழுதுமே நீ உனக்கான மனநிறைவை உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உனக்கு செய்வினைகளை செய்வதற்காக உன்னுடைய புகைப்படத்தை ஒருவர் எடுத்து செல்ல பல முயற்சிகள் நடந்திருக்கின்றது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே புகைப்படம் என்பது மற்றவர்கள் கண்களுக்கு படும்படியோ மற்றவர்கள் கைகளில் சிக்கும்படியோ ஒருபொழுதும் வைத்திருக்க கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையுமே எப்பொழுதுமே கவனித்து கொண்டிருக்கின்றவர்கள் மேலும் மேலும் உனக்கு ஒரு துன்பங்களை கொடுக்க தயாராகி விட்டார்கள் என்றால் அவர்கள் அதற்கு தன் கையில் எடுக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் இந்த புகைப்படம்தான். உன்னுடைய புகைப்படம், உன்னுடைய தலைமுடி என்று உன்னுடைய மூன்று எத்தோ ஒரு பொருட்கள், இத்தனை பொருள்களையும் வைத்து கொண்டு இவர்கள் உனக்கு செய்வினைகளை செய்ய துணிந்து விடுகின்றார்கள். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் சரியானபடி நடந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு வரவிருக்கின்ற இந்த ஆபத்துகள் எல்லாம் உன்னை எதுவுமே செய்துவிடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் உனக்கான ஆபத்துகளும் மறைந்திருக்கின்றது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நினைக்கின்ற எப்பொழுதுமே நீ முன்வருவாயானால் என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் உனக்கு தருகின்ற அத்தனை செய்தியையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் சொல்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய புகைப்படத்தினால் உனக்கு ஒரு ஆபத்து என்று நான் சொன்ன இந்த விஷயத்தை சற்று நீ கவனித்து பார்த்தாயானால் தெளிவாகவே உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உனக்கு தெளிவில் வந்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்களாக இருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் இவர்கள் செய்துவிட நினைக்கும் பொழுதுதான் நாம் தான் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அம்மா, இத்தனை பேசுகின்ற நீ இந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, உனக்கு இந்த ஆபத்துகள் ஒரு பொழுதும் நெருங்குவது கிடையாது. ஆனால் நான் இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் என்றால் அதனை எச்சரிக்கையாக செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நான் எதையுமே தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவேன். ஆனால் அதே நேரத்தில் இந்த வாய்ப்புகளை நீயாகவே உனக்கு எதிராக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கின்றவர்களுக்கு உருவாக்கி கொடுத்துவிடக்கூடாது என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றுமே நிச்சயமாக அடுத்தடுத்து என்னவென்று உன் வாழ்க்கையில் யோசிக்க வைக்கக்கூடியது. நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றுமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.